ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான். இது ஒரு ஃப்ரீ ஜாப் அப்படின்னால எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ஜாப்க்காக அமௌண்ட் ஒரு ரூபா கூட பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே வந்து என்ன ஒர்க் இருக்கும் அப்படின்னா, இது ஒரு MNC company தான். ஜென்ரல் ஷிஃப்ட்டு மட்டும்தான் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்எஸ்எம் குரூப் அப்படின்ற கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் பொறுத்தளவுக்கு ஒரகடம் லொக்கேஷனில் ஜாப் வேக்கன்சி இருக்குது. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு ஐடிஐ, டிப்ளமா அண்ட் பிஇ முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஜெண்டரை பொறுத்தளவுக்கு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 8 ஹவர்ஸ் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு டேக் ஹோம் சேலரியாக 13,000லேருந்து 14,000 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். இஎஸ்ஐ பிஎஃப் போக தான் உங்களுக்கு 13 14 கிடைக்கும். இஎஸ்ஐ பிஎஃப்லாம் சேர்த்து கண்டிப்பாக 17 ரூபாய் அந்த மாதிரி வரும். ஷிஃப்ட்டு டைமிங்கில் ஃபுட்டு வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. ரூமுக்கு வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லி கம்பெனி தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் கிளாரிஃபிகேஷன்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுட்டு ஜாபில் ஜாயின் பண்ணுங்கள். அவங்க வந்து கான்டாக்ட் பண்ணி சப்போஸ் அட்டன் பண்ணலை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து உங்களோட ரெஸ்யூமை ஷேர் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.